ஒரு சுவாரஸ்யமான 3 தொடர்களை ஆரம்பிச்சிருக்கேன். மூணு தொடருமே எதன் அடிப்படையில் நான் தொடங்கினேன் அப்படின்னா, அப்போ என்ன நீ ரீவயரிங் பண்ணலாம், எதை ரீவயரிங் பண்ணலாம், ரீவயரிங் பண்ணுறதுனால என்ன நன்மை, மூளையினுடைய உண்மையான தன்மைகளை கண்டுபிடிச்சு மூளையை ஆய்வு செய்து மனித மூளையை அதில் மாற்றங்கள் செய்கிறத விட ரீவயரிங் கொஞ்சம் எளிதாக இருக்கும்னு நினச்சி சொல்ல போகிறாங்க. சரி, தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான 3 தொடர்களை ஆரம்பிச்சிருக்கேன் என்னுடைய சேனலில். கடவுள் படைத்த Pre-programmed Computers அப்படின்னு ஒரு தொடர் அது இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ தான் தொடங்கியிருக்கு. அதெல்லாம் செவ்வாய்க்கிழமை தோறும் வரும். அப்புறம் வியாழன் தோறும் வந்து ஒரு தொடர். அந்த தொடரோட பேர் வந்து கடவுச்சொல் மறந்த கணினிகள். அப்புறம் மூன்றாவது ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின். இதெல்லாம் என்ன? இந்த மூணு தொடருமே எதன் அடிப்படையில் நான் தொடங்கினேன் அப்படின்னா, Rewiring your brain அப்படின்னு ஒரு சொற்சுடர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடியே தொடங்கப்பட்டு இப்போ அந்த விவாதங்கள் போயிட்டுருக்கு. Rewiring your brain. ரீவயரிங்னா என்ன? வயரிங்னா உங்களுக்கு நமக்கு நரம்புகள் இதோட இணைக்கப்பட்டு செய்திகள் பரிமாறப்படுது, அதுக்கேற்ற மாதிரி செயல்பாடுகள் நடப்படுது. மிகப்பெரிய தொழில்நுட்பம் இருக்குது இதில், இறைவனுடைய தொழில்நுட்பம். அப்போ Rewiring your brain அப்படின்னா ஏற்கனவே நம்ம பிரெயின் என்ன மாதிரி வயரிங் பண்ணப்பட்டிருக்கோ, உதாரணத்துக்கு ஒரு நரம்பு, வயரிங்னா நரம்பு தானே, நரம்பு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கனெக்ட் பண்ணி நம்ம பார்வை கிடைக்குது வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. இதை போய் ரீவயரிங் பண்ணோம்னா தப்பு, நம்முடைய பார்வை நரம்புகள் போய் பார்வை போயிடும். அப்போ என்ன நீ ரீவயரிங் பண்ணலாம், எதை ரீவயரிங் பண்ணலாம், ரீவயரிங் பண்ணுறதுனால என்ன நன்மை அப்படின்னு ஒரு சின்ன ஆய்வு பார்வையோட என்னோடய தொடர்கள் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த 3 தொடர்களுமே என்னுடைய வலைதளத்தில் வருது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். சரி, ரீவயரிங்கில் வந்து மிகப்பெரிய ரீவயரிங் பற்றி ஒரு ஆய்வு நடந்துக்கிட்டே வரப்போ ரீவயரிங்கில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு இந்திய விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. என்ன, தீவிரவாதம், தீவிரவாதிகள், இந்த ரெண்டும் உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டில் தீவிரவாதம் இருக்குது, தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆயுதங்களை கொண்டு போராடுறாங்க அப்படின்னா அவங்கள அடக்கிறது எப்படி, அவங்க வளராமல் தடுக்கிறது எப்படி, மேற்கொண்டு பரவாமல் தடுப்பது எப்படி, அவங்கள எப்படியெல்லாம் ஒழிச்சு கட்டலாம் அல்லது எப்படி அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம், இதுக்கு செலவிடப்படுற பணம், மனித சக்தி, நேரம், இதை கணக்கு பண்ணிங்கன்னா இந்த தீவிரவாதம் இல்லாத ஒரு நாடு இருந்துச்சுன்னா எவ்வளவு நன்மைங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம சப்ஜெக்டில் ரீவயரிங் வருது பார்த்தீங்களா? ரீவயரிங்கில் தீவிரவாதிகளை இது பண்ணிடலாமா, மாடிஃபை பண்ணிடலாமா, தீவிரவாதங்கள் எண்ணங்களை எடுத்து அவங்கள நல்லவங்கள மாற்றிடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. இது ஒரு கேள்வி வந்து பல துணை கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கு. அது ஏன் தீவிரவாதிகள் மட்டும்? குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்டு இன்னைக்கு சிறையில் இருக்கவங்க கூட ரீவயரிங் பண்ணி நல்லவனா மாற்றி அனுப்புங்களேன் அப்படின்னு சொல்லலாம். பொது இடத்தில் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு நாகரிகம் தெரிந்த மனிதர்களாக ரீவயரிங் பண்ணி அனுப்புங்க, மனித நேயத்தை மதிக்கக்கூடிய மனிதர்களாக உருவாக்குங்க அப்படின்னு இந்த சப்ஜெக்ட் வேறு மாதிரி மாறும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரீவயரிங் பண்ணி நல்லதை வந்து கெட்டதை பேச சொல்லுங்க அப்படின்னு ஒரு மனுஷனை மாற்றிடலாம். ஸோ இந்த அறிவியலுக்குள்ளே நிறைய சுவாரஸ்யம் கலந்த ஒரு ஆபத்துகளும் நன்மைகளும் இருக்குது. சரி, முதல்ல ரீவயரிங் பண்ணிட முடியுமா? ஒரு நரம்பு எடுத்து கொண்டு போய் இன்னொரு இடத்துல, அதெல்லாம் இன்று வரை ஆய்வு கூடத்தில் மட்டும்தான் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நிஜ மனிதர்களில் நடக்கலை. ஏன்னா it's very precious. Human பிரெயினை இது வரைக்கும் யாரும் போய் அவ்வளோ முழுமையாக ஆய்வு செய்து கண்டுபிடிச்சிடல அதில் என்ன நடக்குதுன்னு. ஆனால் ரீவயரிங் மூலம் ஏதாவது பண்ணிடலாமான்னு பார்க்குறாங்க. ரீவயரிங்கை வந்து ஆப்ரேஷனல் மெத்தடு, நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து அதை ரீவயரிங் ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்ணலாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த சிந்தனை ஓட்டத்தையே வந்து மடைமாற்றி விடுறது. ஒரு தேசத்தினுடைய, ஒரு ராஜ்யத்தினுடைய குடிமக்களை நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரீவயரிங் பயன்படும். ரீவயரிங்கில் வந்து சுவாரஸ்யமாக கேட்கலாம். எப்படின்னா, ரீவயரிங் பண்ணி பிடிக்காத பையனை ஒரு பொண்ணை காதலிக்க வச்சிடலாமா? ஏன்னா அது மாதிரி சுவாரஸ்யமான கேள்விகள் இளைஞர்களுக்கு வரும். சார் ரீவயரிங் பண்ணுங்கள், அதில் இது பண்ணிடலாமா அப்படின்னு. இந்த ரீவயரிங் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கான்செப்டில் ஒரு விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு அது புரியும். சமீபத்தில் போதைப் பொருள் கடத்தலில் பிடிபட்டாங்க இல்லையா, ஜாஃபர் அகமது. அவர் உபயோகப்படுத்தின, அவர் கடத்தின பொருள் வந்து ஒரு ட்ரக், அது போதைப்பொருள். அறிவியல் பேர் என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகம் வரல. ஆனால் அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு வந்து நீங்கள் போதை உலகத்தில் இருக்கலாம். உங்களால் செக்ஸ் உறவும் வச்சுக்கிட முடியும். 5 மணி நேரத்துக்கு நல்ல வலுவான செக்ஸ் உறவு வச்சுக்கிட முடியும். 5 மணி நேரத்துக்கு ஒருத்தர் செக்ஸ் பண்ண முடியுமா அது அப்படிங்கிறது வேறு. 5 மணி நேரத்துக்கு உங்களுக்கு சக்தியை தரும். அது depends on your body. So ஒரு போதை பொருள், ஒரு போதை வஸ்து, என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அந்த அந்த இதுக்கு அது உங்கள் மைண்டை ரீவயரிங் பண்ணுது. பண்ணதுனால தான் நீங்கள் ஒரு செயல்லேருந்து இன்னொரு செயலுக்கு மாறி அந்த செயல் நல்லதுங்கிறத நம்புறீங்க, நம்பி அதை தொடர்ந்து செய்கிறீங்க. செய்கிறீங்கன்னா நான் சொல்கிறது அந்த போதையை உபயோகப்படுத்துகிறவங்களை சொல்கிறேன். அப்போ ரீவயரிங்கில் வேறு எங்கேயோ ஒரு மேஜிக் பண்ணலாமே, அது என்ன மேஜிக் பண்ணலாம், என்னென்ன தாக்கங்களை சமூகத்தில் உண்டு பண்ணலாம், கல்வியில் என்ன தாக்கங்களை உண்டு பண்ணலாம், இராணுவத்தில் என்ன தாக்கங்களை உண்டு பண்ணலாம், பேங்கிங் செக்மெண்ட்டில் என்ன உண்டு பண்ணலாம், இப்படி இருக்கிற மனிதர்களை எங்கென்ன இது பண்ணலாம். ஸோ இது வந்து ரீவயரிங்கோட அடுத்த கட்டம். மனிதன் ரீவயரிங், மனிதன் மூளையை கண்டுபிடிச்சு, மூளையினுடைய உண்மையான தன்மைகளை கண்டுபிடிச்சு, மூளையை ஆய்வு செய்து மனித மூளையை அதில் மாற்றங்கள் இடங்கள் செய்கிறத விட ரீவயரிங் கொஞ்சம் எளிதாக இருக்கும்னு நினச்சி சொல்ல போகிறாங்க. சரி, இந்த ரீவயரிங் குறித்து நான் இந்த 3 தொடர்களுமே பேசுகிறேன். கடவுள் உருவாக்கிய Pre-programmed Computers, கடவுச்சொல் மறந்த கணினிகள், ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின், இந்த 3 தொடர்களுமே நம்ம சேனலில் வருது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் இது பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ந்து இந்த ரீவயரிங் பற்றிய செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்னென்ன வீடியோக்கள் அதை பற்றி போடுறேன் அப்படின்ட்டு. ஸோ தொடர்ந்து இதை பற்றி விவாதிப்போம். நேயர்களும் இதுக்கு அவர்களுக்கான கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.